இழிச்சவாயன். பாலச்சந்தர் ஒரு படத்திலே சொல்லியிருப்பாரு, பக்கத்து வீட்டுக்காரன் கார் வாங்கிட்டான், பங்களா வாங்கிட்டான், நீ இன்னும் வாடகை வீட்டுல உட்காந்துருக்க, இழிச்ச வாங்கினா இருக்கிய, பொண்டாட்டி திட்டுவா அரசு அலுவலரை. இப்ப இப்படிதான் நடந்துட்டு இருக்கு. சரி, டைரக்டா பாயிண்ட்டுக்கு வருவோம். நீங்க வந்து ஊழலை ஒழிக்க போறேன்னு சொல்றீங்கல்ல, உங்க படத்துக்கு முதல் நாள் டிக்கெட்டு எவ்வளவு விற்கிறீங்க? 2000 ரூபா 3000 ரூபா விற்கிறீங்கல்ல, அதுவே ஊழல் தானே. முதல்ல இப்ப அடுத்த படம் கோட் வருது இல்ல, அந்த படத்துக்கு முதல் நாள் வந்து கவுண்டர்ல விற்கிற விலைக்கு தான் தியேட்டர்ல டிக்கெட் விற்கணும். உங்களால முடியுமா விஜய் அவர்களே சொல்லுங்க? ஏன்னா தியேட்டர்ல இப்படி கூடுதலாக டிக்கெட் விற்கிறதுனால தான் உங்களுக்கு சம்பளம் 130 கோடி ரூபா உண்டா இல்லையா? சரி, நீங்க கருப்பு பணம் வாங்கலையா? யார் கருப்பு பணம் வாங்கல? ரஜினிகாந்தே சொல்லியிருக்காரு, நான் கருப்பு பணம் வாங்கினது உண்மைதான் சொன்னாரா இல்லையா? ஒரு விஷயம், நீங்க யோக்கியனா இருந்தா கூட உங்க பக்கத்துல இருக்கவன்